அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நான் உங்க Trichy Suber. கதை கேட்க தயாரா இருக்கீங்களா? குட்டி kadhai. ஒரு நபர் தன்னோட மனைவிக்கு ஒரு சர்ப்ரைஸான கிஃப்டை பரிசளிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் வசிக்கிற பதினைந்து மாடி கட்டிடம் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்து வெளியில வர்றாரு. லிஃப்ட்டுக்குள்ள போய் லிஃப்ட்ல கீழே போறதுக்கான பொத்தான அமைக்கி கீழே போய்கிட்டே இருக்காரு. போகும்போது பவர் கட். எதிர்பாராத விதமா நடந்த பவர் கட் மட்டும் அங்க பிரச்சனை இல்லைங்க, ஜென்ரேட்டரும் வேலை செய்யாம லிஃப்ட்டுக்குள்ள கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல தவிச்சு போயிட்டாரு அந்த நபருக்கு. அப்புறம் போராடி வெளியில வந்து வெளியில வந்த உடனே அவர் வீட்டுக்குள்ள போயிட்டாருங்க. நான் மனைவியை கூப்பிட்டு சொன்னாரு, உனக்கு நான் ஒரு கிளிக்கூண்டு வாங்கி கொடுக்கலான்னு நான் ஒரு ஐடியால இருந்தேன், இப்ப அந்த முடிவை நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டாரு. ஸோ கதை இங்க முடியுது. என்ன இவ்வளவு சின்னதா ஒரு கதையா? ஆமாங்க. இந்த நபர் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, கிளியை ஒரு கூண்டில் அடைச்சு வளர்க்கணும்னு நினைச்சார் இல்லையா, அரை மணி நேரம் அந்த லிஃப்ட்ல மாட்டி பரிதவிக்கும் போது அந்த கிளி படுற வேதனையை இவர் உணர்ந்துட்டதுனால அந்த கிளி கூண்டு வாங்க வேணான்ற முடிவுக்கு வந்துட்டார். ஸோ இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்க போற டேக்அவே என்ன அப்படின்னா, நம்ம யாரை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களோட இடத்துல இருந்து சில நிமிடங்கள் நம்ம யோசிச்சாலே அவங்கள புரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப எளிமையா இருக்கும்.